பொண்டாட்டிங்க புள்ளிங்க எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க சார்.
அத்தனை பொண்டாட்டிங்களா என்ன?
கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற.
ஒரு மனைவி இந்துவா, ஒரு மனைவி முஸ்லீமா, ஒரு மனைவி கிறிஸ்டினா, நாலாவது மனைவி ஒரு பிராமண பொண்ணா.
ஆமாம் சார்.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
வீட்டுல என்ன சொன்னாங்க?
வீட்டில் என்னது நார்மலாக என்ன சொல்லுவாங்க?
காரி துப்பிருப்பாங்க. என்ன இதெல்லாம்?
சிக்னல் சிக்னல் சிக்னலா
பெரிய மனுஷன் போட்டு அடிக்கிற.
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சோத்தையும் திம்பா, சுடு சோத்தையும் திம்பா.
மழை நல்லா இருக்கியா? மழை.
விஜய் இருக்கிறாரு, த்ரிஷா கட்சாங்க. எம்ஜிஆர் இருந்தாரு, ஜெயலலிதா கட்சிச்சு. அந்த அம்மாவும் கல்யாணம் பண்ணல, இந்த அம்மாவும் கல்யாணம் பண்ணல. அந்த அம்மா பிராமணன், இந்த அம்மா பிராமச்சி.
எனக்கு இருக்கு தலைவரா. நான் விளையாட்டா பேசுறேன்.
மானம் கட்டம், வெக்கம் கட்டம்.
யார் என்ன கேட்குறீங்க?
ஐயா அறிவு இருக்கா ஐயா? உங்களால இவங்களுக்கு அறிவு இருக்கான்னு இப்படி போனா அந்த இந்தியா உருப்படுமா?
அமித்ஷா சொல்லிட்டாரு, நடிகர் விஜய் அரசியல் களத்துக்கு வரணும், திமுக திராவிட கட்சியை முற்றிலுமா அகற்றணும், இந்துத்துவ கொள்கை இங்க வந்து முன்னிலைப்படுத்தணும், வேற வழி இல்லை நடிகர் விஜய்க்கு.
பயப்படுறியா குமார்?
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
இல்ல, நீங்க ஏற்கனவே பிஜேபியில் இருந்தீங்க.
பிஜேபியில் இருந்தேன்னா அதுல வந்து எனக்கு வந்து
சரி விடுங்க, அந்த சாக்கடை நமக்கு எதுக்கு?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
விஜயோட அப்பா எடப்பாடி வந்து எனக்கு அப்பா மாதிரினாரு. அவங்க அப்பாவுக்கு அப்பா அவன் எடப்பாடி.
அன்னைக்கு அம்மா இருக்கும்போது கட்சி நீ ஆரம்பிச்சிருக்கலாம்ல.
என்ன பண்ணிருப்பாங்க அம்மா? இப்போ அப்படி அடிச்சிருப்பாங்க.
ஆட்சி துரத்து
பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
உதயநிதி வராருன்னா அவங்க தாத்தா வந்து களத்துல நின்றாரு, சிறைக்கு போனாரு, போராடினாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, பல இன்னல் துன்பங்களை அனுபவிச்சாரு. அவங்க அப்பா அனுபவிச்சது உதயநிதியை பார்த்தாரு, அதனால களத்துல வராரு.
நீங்க இந்த ஊருக்காக கோயில் கட்டுனீங்களா, பள்ளிக்கூடம் கட்டுனீங்களா?
அவருக்கு தலையெழுத்து, விஜய்க்கு நான் தலையெழுத்தா?
எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க?
கட்சி ஆரம்பிச்சனா மக்கள் முட்டாளா இருக்காங்க, ஓட்டு போடுவாங்க, சும்மா கையசப்படும் வந்தாரு.
அந்த மாதிரி விக்கிறது பாவம் இல்லையா?
யார் சொன்னா பாவம்? வியாபார தந்திரம்.
இப்பதான் புரியுது. நீங்க ரொம்ப புத்திசாலிதான்ப்பா.
நாங்க புத்திசாலி இல்ல, இதெல்லாம் நம்பி வாங்குறான் பாருங்க, இவனுங்க தான் மடையனுங்க.
அது எப்படி போடுவாங்க?
அது போடுவாங்க போடுவாங்க.
இப்ப உள்ள மக்கள் முட்டாள் கிடையாது.
ஐயய்யய்ய, இவரு வேற, இவர் தலைவலியா இருக்குது எனக்கு பெருசா.
அடம் பிடிக்கிறியே நீ.
ஏன் விஜய்க்கு எல்லாம் தெரியும், இந்த மக்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. இது முட்டாள் மக்களுங்க.
இவர்களுக்கெல்லாம் இவனுக்கு ரூட்லயே போய் திருப்பி அடிக்கிறானுங்க பாரு, அவர்களுக்கு தாப்பா இவனுக்கு மாலை போடுவானுங்க, காலில் விழுந்து மரியாதை செய்வானுங்க. அவனுக்கு தாப்பா இவனுங்களுக்கு கரெக்ட். ஏப்பா இவனுக்கு என்னைக்குப்பா நல்லவங்க கெட்டவன் பார்த்து ஓட்டு போட்டிருக்கானுங்க?
நான் நடிகர் விஜய் நினைச்சுக்கங்க, இந்த மக்களுக்கு நான் நல்ல கருத்து சொல்ல, பெரியாரை பத்தி பேசல, காமராஜரை பத்தி பேசல, என்ன தலைவர்களை பத்தி நான் பேசல, எதுவுமே இந்த மக்களுக்கு நான் பண்ணல. சினிமாவில் நடிப்பேன், பாட்டில் தூக்குவேன், ஆபாசமா ரெண்டு ஆட்டம் போடுவேன், நடிகர்களை இடுப்பு கிழுவேன், ஏதாவது பண்ணிட்டு போயிடுவேன். இதை நம்பி வந்த கூட்டம் தானே இது. அவர் படத்தோட டிக்கெட் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் போகுது. என்னைக்காவது விஜய் தட்டி கேட்டுக்கிறாரா?
இவனுங்களை கொள்ளையடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுங்களை அடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுக்கு அடி வாங்கி சாகிறதுக்கு பிறந்தவனுங்க.
பசங்க பேனர் கட்டுறாங்களே, பாலாபிஷேகம் பண்றாங்களே, எத்தனை பேர் செத்துருக்காங்க, என்னைக்காவது விஜய் கண்டிச்சிருக்காரா?
போனா போட்டோம், அதானே என் கான்செப்ட்.
என்ன மாதிரி அரசியல் வரணும்?
சின்ன பையன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு திமிரு எவ்வளவு ஆணவம் பாத்தியா?
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய போயப்பா.
திமுகவை அழிக்கணும் ஒழிக்கணும்னு சொன்னவெல்லாம் மண்ணோட மண்ணா போயிட்டான்.
செருப்பா லட்சம் மாதிரி பேசுறீங்கப்பா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னாலும் விட மாட்டேன்றீங்க. இந்த மண்ணின் மக்களுக்காகவும் இந்த மண்ணிற்காகவும் நான் உழைக்கிறேன்.
கண்டிப்பா.
அதுக்காக நான் வரேன் அரசியலுக்கு. திராவிட கட்சி அழிக்கணும், திமுக அழிக்கணும், அதெல்லாம் எனக்கு கூப்பிடாதீங்க. கேடு கெட்டவன், வெக்க கெட்டவன், மானம் கெட்டவன் இல்லை. நான் இனதுரோகி இல்லை, நான் சீமானும் இல்லை.
சீட்டிங் பண்ற நாய், அந்த நாயை பத்தி இப்ப பேச வேணாம்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லன்னா நான் ஜெயிச்சிருப்பேங்க.
மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்க,
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக் கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏற்பாடு பண்றீங்க.
உலகத்திலே மிகப்பெரிய கட்சி.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
2026 நிச்சயமாக தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.
20 சீட்டு வாங்கினா கூட 4 சீட் நம்ம ஜெயிச்சோம். அன்னைக்கு 4 சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் 40 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
அப்படியா? அதேதான் சார்.
எழுதி வச்சுக்கோங்க. 200 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெபாசிட்டை இழக்கும். 200ல டெபாசிட் இழப்பாங்க.
சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
யாரு?
நான் தான். அப்புறம் அப்படி இப்படி குணப்படுத்தி என்ன இந்த ஸ்டேஜில் கொண்டாந்து விட்டாங்க. நீங்களும் சேர்ந்துருங்க, நல்லா ஆயிடுவீங்க.
நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
நீ என்ன கேட்ட?
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க?
நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது, காலங்களும் கிரகங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. 2026 மே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி.
நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அது ஒண்ணும் கிடைக்காது. அம்மையா என் வயிற்றுல சும்மா விடாத பண்ணலாம். பார்த்து நல்லா இருந்துக்க. அப்புறம் வயிற்றுல
அதெல்லாம் போச்சு.
இனிப்பும் கசப்பும் சேர்ந்து இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
ஆஹா, அந்த ஊர்த்தி நான் தானா? இப்படியா ஓட விட்டான்டா. யாத்தையா சூதானமா பொழைச்சுக்கோ. அம்மா தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா.
2026லயும் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன். கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. நாங்க யாரோட வேணா கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்ச மாட்டீங்க. நீங்க சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பச்சோந்தி. இப்படி எல்லாம் நாட்டுல எப்படி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் வந்து பிஜேபி கூட்டணி அமைந்தால் விலகுவதாக சொன்னார் என்று சொல்லி அவருடைய கருத்தை சொன்னார். அவரு நான் எந்த நேரத்திலையும் நான் எதுவும் சொல்லவில்லை. அது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு ஃபேக் கார்டு, அதாவது ஒரு பொய் செய்தி.
கேட்டுக்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் எந்த தாக்கமும் இருக்க போறது கிடையாது.
நீங்க மேல சொல்லுங்க.
2019 தோல்வி அடைஞ்சது பிஜேபியால, 2021 தோல்வி அடைஞ்சது பிஜேபியால. நான் ராயபுரத்துல தோக்க வேண்டிய ஆள் இல்ல. 25 வருஷமா இப்ப பெஞ்சமின் இருக்காரு, அவர்ல தோக்க வேண்டிய ஆள். அவர்லாம் மதுரை இல்ல, அவர்லாம் தோக்க வேண்டியவரே கிடையாது. ஆனா அப்படி எல்லாமே தோத்தோம்னா ஒன்லி because of BJP.
தெரிஞ்சுக்கிட்டியா?
தேர்தலுக்கு பிறகு பிஜேபி என்ற கட்சிக்கு திரு ஓபிஎஸ் வந்து தலைவராக இருப்பார். பிஜேபி என்ற கட்சிக்கு திரு டிடி வந்து பொதுச் செயலாளர் இருப்பார். இதான் நடக்க போகுது.
எப்படி?
மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்திலையும் ஒன்னா நடந்த கூட்டத்துல எங்களுடைய கட்சியோட நிலைப்பாடை தெளிவா சொல்லிட்டோம். இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. எப்போதும் இல்லைன்னா 2026 சேர்த்து தான் சொன்னோம். இலையும் தண்ணீரை ஒட்டுமா எங்கேயாவது? இலையும் தண்ணீரை ஒட்டுமா? அந்த மாதிரிதான். இனிமே வந்து இலையும் தண்ணீரும் ஒட்டாது.
சொன்னா கேட்டியா?
இந்த மாதிரி ரகசிய கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோ இல்ல வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதே கிடையாது. எங்களை பொறுத்தவரை உண்டென்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை, இல்லை இல்லை இல்லை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.